ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேருதான் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வெளிமல கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
நாளும் மிகுத்த கசிவாகி பொது திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. நாளும் மிகுத்த கசிவாகி ஞான நிறுத்தம் அதை நாடும் ஏழைதனக்கும் அனுபூதி ராசி தழைக்க அருள்வாயே. பூளையருக்கும் அதிநாக பூணர் அளித்த சிறியோனே வேளைதனக்கு உசிதமாக வேழம் அழைத்த பெருமாளே. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. ஏழைதனக்கும் அனுபூதி ராசிதழைக்க அருள்வாயே. வேளை தனக்கு உசிதமாக வேழம் அழைத்த பெருமாளே. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வடிவேல் வேல் முருகா வேல் முருகா. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா.
பாடல் எண் 1030. நாளு மிகுத்த கசிவாகி பொது திருப்புகழ். நாளும் மிகுத்த கசிவாகி தினம்தோறும் மிக்க அன்பு ஊறி கசிந்த நெகிழ்ந்த உள்ளத்தினவனாய் ஞான நிருத்தம் அதே நாடும் உனது ஞான நடன கோலத்தை காண விரும்புகின்ற ஏழை தனக்கும் அனுபூதி ராசி தழைக்கு அருள்வாயே. எளியனாகிய எனக்கும் அனுபவ ஞானம் என்னும் பாக்கிய பொருத்தம் பெருகி விளங்க அருள் புரிவாயாக. பூளை எருக்கு மதி நாக பூணரளித்த சிறியோனே. பூளைப்பூ எருக்கு மதி நிலவு நாகம் பாம்பு இவைகளை பூணர் அளித்த சிறியோனே பூண்டுள்ள பெருமான் ஈன்றருளிய குழந்தையே. வேளை தனக்கு உச்சிதமாக வேழமழைத்த பெருமாளே. உனக்கு வேண்டியிருந்த சமயத்துக்கு தக்கபடி தகுதியாக சமயோஜிதமாக யானையை கணேசரை வரவழைத்த பெருமாளே அனுபூதி ராசி தழைக்க அருள்வாயே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.